அரடி மாட்டடி ஓ மாட்டு.
ஏ வீரப்பா வீரப்பா மாட்டை பிடிச்சி நிப்பாடுறா தம்பி, நிப்பாடுறா தம்பி.
அடுத்த சொன்னேன். ஏ தம்பி புல்லட்டின் ஏன் புரிய முத்துராமே ஒதுக்கி போட்டிரு. முதலாவது வந்து கொண்டிருப்பது முகிலா ராமச்சந்திராபுரம், முகிலா ராமச்சந்திராபுரம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது மஞ்சள் போனார் நினைவாக கணேசமூர்த்தி மேல்வாட்டை. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்பையாபாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீயல பெரியா பிரசன்னகுமார்
ஆத்தாடி, இது மூணு தான் போட்டி ஓட தெரியுது. பாவம், அடிச்சிரும் போல தெரியுது. அது ஸ்பீடு சரியான ஸ்பீடாக இருக்கு பாவம். ஆமாம், அடைச்சிக்கிட்டே போகிறான் பாருங்க. அது போச்சு, அவ்வளோதான். ஒன்று போச்சு, அழகிட்டோம். காட்டுக்குள்ளே வச்சு காடு வாங்கிருச்சு. வேற சொல்ல முடியாது. ஏதாச்சும் ஒன்று காடு வாங்கிட்டானே ஹெவியாக தான் போகுது.